வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல ஒரு கண்டெஸ்டன்ட்டுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு முதல் வாரமே எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சம்பவம் தான் இந்த கண்டெஸ்டன்ட் பண்ணுது. வேற யாரு, நம்ம கம்மு சார் தான். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா திவாகரை பார்த்து காரி துப்புறது, சபரியை பார்த்து காரி துப்புறது, கேவலமான ஆளு அப்படின்னு சொல்றது, வேலையே செய்யாம. In fact Bigg Boss season வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா முதல் வாரத்திலே ஒரு குறும்படம், அதுவும் பிக் பாஸ் போட்ட குறும்படம் அப்படின்னா இவருக்கு தான். அதுல அந்த பேரு இவருக்கு தான் வரலாற்றுல பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேலையை செய்ய சொன்னா போய் குப்புறப்படுத்து தூங்கிட்டு வேலை செய்யறதுன்னா அப்படி ஒரு வெறுப்புங்க. அதாவது வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் கிடையாது, இவர் கொலைகாரனா மாறிடுவாரு யாராவது கூப்பிட்டாங்கன்னா. சபரி அங்க நைட்லாம் விடிய விடிய முழிச்சு முதல் வாரத்துல பாத்தீங்கன்னா அந்த பழுப்புக்கு அடியிலே படுத்துட்டு இருந்தாங்க. தூங்கிட்டாலும் தண்ணி மேலே ஊத்திச்சுன்னா எந்திரிக்கலாம், வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவர் பார்த்தீங்கன்னா போய் குப்புறப்படுத்து தூங்கிட்டு வர்றது. கேட்டா நான் முந்த நாள் வந்தனே, முந்த நாள் சொல்லிட்டு போனேன் அப்படின்றது. ஸோ குறும்படம் போட்டு காட்டினாங்க. தண்ணி இல்லாமல் போனதுக்கு காரணம் மொத்தமாக இந்த பீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணாங்களா. அடுத்து திவாகர்கிட்டையும் சபரிக்கிட்டையும் டைட்டில் தான்டா வேணும், கேவலமாக இருக்குடா, சி தூ கேவலமாக இருக்குடா, நீ வேணா எடுத்துங்கடா டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ இவர்கிட்ட கொடுத்து பாண்டில் சைன் போட்டு கொடுத்த மாதிரி நீங்கள் யார் கொடுக்கணுமோ கொடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் வேற ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து அப்படியே தன்னுடைய முன்னுதாரணமாக எடுத்துட்டு வந்திருக்கிற அப்படி. அந்த சீசன் கிடையாது, இந்த சீசன் வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. முதல் வாரமே ஹெவியாக வார்ன் பண்ணியிருக்கணும். விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வார்ன் பண்ணிட்டு போனாரு. இவர் கருத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாயிலே உருட்ட, உட்காரு கமருதன் உட்காராடே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிட்டாரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் நடக்குது, மாஸ் டாஸ்க்கு. அதுல எல்லாருமே லைன்ல நிற்கிறாங்க, பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப திவாகர் அவர் கரெக்டாக தான் சொல்றாரு, அப்படி ரூல் படி தான் விளையாடி இருக்காரு. இவர் ரூல் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தூ அப்படின்னு சொல்லிட்டு அவரை துப்புறா அப்படி. அப்புறம் பார்வதி சொன்னதுக்கு அப்புறம் okay okay sorry sorry sorry. இந்த தூண் துப்புறது தொடர்ந்துட்டே இருக்கு. கேப்டன்சி டாஸ்க்கு, அந்த டாஸ்க்ல முதுகுல குத்துறது தான் டாஸ்க்கு. அப்படி மூணாவது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கெல்லாம் இவர் முதுகுல குத்துறவங்க, அதாவது குத்துறவங்க குத்திங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரெஸ்ட் ரூம் போவாராம். போயிட்டு வெளியே வந்துட்டு குத்துறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் குத்துனது, முதுகுல குத்துறாங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போவாராம். அது இமிடியேட்டா போக மாட்டாரு, அப்படியே யோசிச்சுட்டே இருப்பார், போலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு தோணுச்சுன்னா ஓகே இறங்கடா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுவார் களத்துல. அங்க சுபிக்ஷா பத்தியும் கேவலமா பேசின அப்படி, ரம்யாவை பத்தி கேவலமா பேசின அப்படி, தகுதியே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இவருக்கு தான் தகுதியே கிடையாது. ஒட்டுமொத்த சீசன்லயும் ஒஸ்டான ஒரு கேரக்டர். இப்போ இந்த வீக் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அவார்டு கொடுத்தாங்கல்ல, கூட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஒட்டுமொத்த சீசனுக்குமே கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த கண்டெஸ்டன்ட்டுக்கு கொடுக்கலாம். அதுக்கான எல்லா தகுதியும் திறமையும் இவருக்கு இருக்கு. ஏன்னா பண்ணது எல்லாமே அப்படி தானே. இப்போ சுபிக்ஷா பத்தி கமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க மீனவ சமூகத்தையே தப்பா டிகிரேட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படி. அங்க இருக்கிற அங்கிருந்து வர்றேன்னு சொல்ற, ஆனா இங்க நல்லா ட்ரெஸ் பண்ற, ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிருக்கிற, நான்லாம் உன்னிப்பாக கவனிப்பேன், இதில் இவர் உன்னிப்பாக கவனிப்பாராம், இது ஒரு பெருமையாக வேற சொல்லுது அந்த பீஸு. அதில் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்க, நீ தமிழ் லிட்ரேச்சர் படிச்சது தானே கரெக்டாக இருந்திருக்கும். பார்த்தீங்களா, இந்த சமூகத்துலேருந்து வரவங்க இதுதான் படிக்கணுமா, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கக்கூடாதா? என்ன ஒரு அறிவு பாருங்க. சீரியலில் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் ஹீரோவாக போட்டு அங்கே வந்துடுது தைரியம் உங்களுக்கு, மக்களை ஈஸியாக ஏமாத்திடலாம், ஏமாந்துடுறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில தானே வந்து இப்படியெல்லாம் பேச முடியுது. இதுக்காகலாம் டைட்டில் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்லாம் நேற்று கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் சுபிக்ஷான் சமூகத்தை பற்றி வார்த்தையை விட்டுருக்கு. அப்படி தொடர்ந்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக டைம் இருந்தால் அடுத்த வீடியோவில் பேசலாம், இல்லை இன்னைக்குள்ளே பேசலாம், இல்லை நாளைக்கு கூட பேசலாம். ஆனால் ஏற்கனவே பேசுனதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருவருப்பாக இருக்குது, கேவலமாக இருக்குது. இங்கேருந்து வரவங்க இதுதான் படிக்கணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், நான் உன்னிப்பாக கவனிப்பேன் அப்படிங்கிறது. அங்கேருந்து வந்துட்டு இல்லை எதுக்கு திரும்ப அதை சொல்கிற அப்படிங்கிறது. நீயும் சொல்லு, இவருடைய லைஃப் ஸ்டோரியை சொல்ல சொன்னால் அவரோட லவ்வை சொல்கிற அப்படி. ஒரு எக்ஸ் வந்துச்சு, அந்த எக்ஸ் பேரை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கே வந்து சொல்கிற அப்படி பிரிஞ்சுட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவங்க பேரை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க? அது ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நாக்கை கடிச்சிட்டு, அந்த நாக்கை கடிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா பழைய கண்டஸ்டன்ட் ஒருத்தர் பண்ணது தான் கேவலமாக. அதே போல இவர் நாக்கை கடிக்கிற அப்படி, ஏன்னா அதில் என்ன சந்தோஷம் உனக்கு? அங்கேயே வந்து ஆதிரையை வந்து முணுமுணுத்திருப்பாங்க, இது தேவையில்லாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த பஞ்சாயத்து அப்படின்னா இங்கே யூஸ்வலாக வீக் டேஸில் பஞ்சாயத்து வரும், வீக்கெண்டானா பம்முவாங்க. இவரும் போய் சாரி எல்லாம் கூட கேட்டார்னு வச்சுங்களா திவாகர் கிட்ட, என்ன சாரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா விஜேஎஸை மீட் பண்ணோம், ஹோஸ்ட்டை பார்க்க போறோன்னதும் வச்சு செஞ்சு விட்ருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். அதில் போய் கேட்டா அப்படி. ஆனால் இந்த கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா அது முதல் வாரமே நடந்ததுனால அடுத்த வாரம் விஜேஎஸ் வந்து பிரேக் விட்டு போயிருக்கிறாரு. அந்த பிரேக்லேயே சண்டை என்னடான்னா, அரோரா வந்து சொன்னாங்களாம், ஆதிரை உன்னை பற்றி தப்பாக சொன்னா, வெளியிலையும் நீ இப்படி தான் எல்லா பொண்ணுங்கிட்டையும் போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆதிரை வந்து மைக்கு அதாவது பக்கத்தில் வைக்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அஸ்கி வாய்ஸில் சொன்ன விஷயம் அது, அவங்க ரெண்டு பேரும் பேசினது. அதை எடுத்துகிட்டு வந்து அரோரா சொல்ல சொன்ன உடனே சண்டைக்கு போயிருந்தா கூட சரி ஷார்ட் டெம்பர்பா அப்படின்லாம். சொன்னது எப்பயோ இவர் அந்த பிரேக்கில் வந்து சண்டைக்கு போறாராம் சம்மந்தம் இல்லாமல். அப்பயும் அடிக்க பாயிருது, நான் உன்னை பற்றி விடுறோம் எனக்கு தெரியும், அப்புறம் கேவலமான பிறவி, கேவலமான பொழப்பு, இந்த மாதிரிலாம் வார்த்தையை விடுறது, அடிக்க போகிற அப்படிங்க பிரேக்கில். அப்பயே விஜேஎஸ் வந்து வார்ன் பண்ணியிருக்கணும். விஜேஎஸ் வந்து வெளியில் நடந்த விஷயத்த உள்ளே பேசுறது வந்து அநாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டிக்கிட்டாரு. இப்போ ஆதிரை மட்டும்தான் அதை சொல்லியிருந்தாங்கன்னா விஜேஎஸ் வந்து ஆதிரை நீங்கள் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார்ல, ஏன் சொல்ல? ஏன்னா இந்த பீஸும் அந்த வேலையை பார்த்துருக்குது. அரோரா கிட்ட இவரும் போயிட்டு ஆதிரையை பற்றி தப்பாக தான் சொல்லியிருக்கிறார். அப்படி தப்பாங்கிறது வெளியில் நடந்த விஷயம், வெளில இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து இங்கே சொல்லிட்டாங்க ஆதிரை கிட்ட. இப்போ நீ ஒரு சம்பவம் பண்ற, அதே சம்பவத்தை இன்னொருத்தவங்க பண்ணா கேவலமான பிறவி, கேவலமான பொழப்பு, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றாங்களா இல்லையா, அடிக்க பாயிருது, அவ்வளோதான் உன்னை, இரு முடிட்டோம் வர்ற இரு, அவ்வளோதான் உன்னை. யாராவது பேசியிருக்கிறாங்களா இந்த மாதிரி பேசிட்டு இம்மிடியட்டா அடுத்த ரெண்டு நிமிஷத்துல வந்து விஜேஎஸை ஹோஸ்ட்டை மீட் பண்ணி பண்ண முடியுமா எந்த கண்டஸ்டன்டாவது?
ஆனால் பண்ணுறாரு பாருங்களா இவர். ஸோ ஒட்டுமொத்த சீசனுக்குமான ஒஸ்ட் கண்டென்ட் கண்டஸ்டன்ட்டு. இதில் இப்போ நிறைய கேஸ் இருக்குது, ஏகப்பட்ட கேஸ் இருக்குது இந்த கண்டஸ்டன்ட் மேலே. லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் திவாகர் கிட்ட இந்த பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு போனது. திவாகர் சில விஷயங்களை பண்ணுறாரு தப்பா அப்படின்னா அதை ஹைலைட் பண்ணி காட்டணும், அது தப்பில்லை. ஆனால் எடுத்த உடனே அடிக்க பாயிருது இருக்குல்ல, என்னது இது? இங்கே பார்வதி கிட்ட அங்கே பேசிட்டு அவங்க வந்து கோவமாக கிளம்புற அப்படி அவரு அவரை போய் மடக்கிட்டு நேராக அடிக்க போகிறது. இன்னும் அடிக்கிறதுக்கு ரெஸ்லிங்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஃபிசிக்கலாக நெருங்குறது வந்து தப்பு, ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதா? ஒன்பதாவது சீசன்ல வர்ற இது அஞ்சலி பாப்பாவா இவரு, தெரியாதா? அங்கே அரோரா வந்து கேட்குறாங்க அதுக்கப்புறமா, இந்த மாதிரிலாம் பண்ணா பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. பனிஷ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற அப்படி, டேய் நீ பண்ணது எல்லாமே பனிஷ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு தான்டா பண்ணிருக்கிற அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்ன இருக்கு? இப்போ எல்லாருமே சோஷியல் மீடியாவில் கேட்டுட்டு இருக்காங்க ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க, நம்புறோம். கொடுக்கல, அதாவது ரெட் கார்டுங்கிறது கார்டு எடுத்து தான் காட்டணும்னு இல்லை, நீங்கள் ஸ்ட்ரைக் ஒன்று கூட கொடுங்க, இல்லை கமல் சார் மாதிரி வெறும் கையை காட்டி கார்டு இருக்கிறதா நினைச்சுங்க, இதுவும் ஸ்ட்ரைக் ஒன்று தான் அப்படின்னு கூட வார்ன் பண்ணுங்க. ஆனால் வார்னிங் பண்ணியே ஆகணும். விஜேஎஸ் மட்டும் வார்ன் பண்ணாமல் போனார்னு வச்சுங்களேன், விஜேஎஸ் தான் கண்டென்ட் ஆகி கண்டமாக போறாரு சீரியஸ்லி. ஏன்னா உச்சமாக போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே இன்னொரு கேஸு, அடித்தடி கேஸு இவர்கிட்ட இந்த துஷாரை கூப்பிட்டு, துஷார் வந்து கிளீனிங் டீம்ல இருக்காங்க ரெண்டு பேரும். க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டால் க்ளீன் பண்ணுறது இல்லை, வேலைன்னா ஓடுருவார்ல, அதான் முதல் வாரத்திலே குறும்படம் போட்டாங்கல்ல, ஓடுருவா அப்படி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நிற்கிறான், பின்னாடியே வர்றான். இப்போ நான் பாத்ரூம் போனால் அங்கேயும் வருவியா அப்படின்னா ஆ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சி தள்ளி விட்றா. அப்படி தள்ளி விட்டோன்னா இப்போ அவரு தள்ள இவரு தள்ள, எங்கே போகுது அது? அதுக்குள்ளே வந்து தடுத்துட்டாங்க. தடுக்க ஆள் இல்லைன்னா என்னவா இருக்கும்? பாத்ரூம் போனால் பின்னாடியே வர்றேன்னு சொல்கிறான். டேய் அவன் வர்றேன்னு சொல்ல, வருவியா அப்படின்னு கேட்டால் ஆ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன. அப்படி பதில் சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்புறது இப்படி, இங்கே வந்து கேவலமானவன்டா நீ, கேவலமானவன்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை பார்த்து காரி துப்புறீங்க. ஓகே, அவர் கேவலமானவரா இல்லையான்னு சொல்லிட்டு அது தனி, அது அப்புறம் பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே அரோரா கிட்ட ஆதிரை பற்றி இவர் சொன்னதும் தப்பு தானே. அதுக்கு அதோட நிப்பாட்டல. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா துஷாரா கூப்பிட்டு அரோரா பற்றி தப்பாக சொல்லியிருக்கிற, அப்படி கூட சேராத உன் பேர் கேட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, வெளியில இந்த மாதிரி பேர் இருக்கு அப்படின்னு. அதை வந்து அடுத்த நாள் அவங்க அழுதுட்டு இருந்தாங்களா? நல்லா பழகிட்டு இருந்தா, பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா, ஸ்வீட்டுன்னா, க்யூட்டுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பேசலன்னதும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தப்பாக பேசுகிறான் அப்படின்லாம் சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தாங்களா? அதை துஷார் போய் அங்கே சொல்லிட்டா அப்படி அரோரா கிட்ட. இப்போ துஷாரை பற்றி இன்னொரு கமெண்ட் வைக்கிறாரு, என்னன்னா பார்வதி கூட வந்து பக்கத்துலேயே கூட கூட வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம எதுவுமே பார்க்கவே இல்லை. எப்பவுமே அரோரா கூட இருக்கிற அப்படி அப்படிங்கிறது தனி கேஸு துஷார் மேலே. அங்கே ஃபோக்கஸ் இருந்தால்தான் வந்து கேப்டன்ஷிப் பதவி வந்து பறிக்கப்பட்டது, அது வேற. ஆனால் பார்வதி கூட திவாகர் தானே அதை பண்ணிட்டு இருக்காரு, திவாகரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண போறார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சா இவர் துஷாரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ற அப்படி. ஏன் என்னன்னா அரோரா பற்றி சொல்லி பார்த்தோம், அப்போ இவங்க பிரியல, அப்போ இவனை பற்றி சொல்லிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மாத்துறது.
அந்த கம்ப்ளைண்ட் இவர் மேலேயும் வைக்கலாம்ல. இவர் தானே வந்து அரோரா அரோரான்னு சுத்திட்டு இருந்தா அப்படி. அதுக்கப்புறமா தானே வேற வழி இல்லாம இப்ப பார்வதி கூட ஜம்ப் ஆயிருக்காரு. இப்ப இங்கிருந்தும் ஜம்ப் ஆவாரு ஒரு நாள். ஆனா ஒன்று ரெண்டு அப்படி நடந்துருச்சுன்னா மூணு நாளும் நடக்கும். இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் இருந்தா பண்ணக்கூடிய ஆள் தான். புரியல. அதாவது தொடர்ந்துங்க, எப்பயாவது பண்ணா பரவாயில்லைங்க, எப்பவுமே ஒன்று வர்பலா தப்பா பேசுறது. இந்த சமாதானப்படுத்த வர்றாங்க. நேற்று திவாகர் இவருக்குமான பிரச்சனையில கனி இன்னும் சிலர் அவங்களே காதை பொத்திக்கிட்டு ஓடி போயிட்டாங்க, ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ பீப் போடுற வார்த்தைகள் பேசுறது, மாதுளம்பழம் நக்கிட்டு இருந்த அப்படிங்கிறது, இன்னும் என்னென்னவோ சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் பேசுறது. சரி, வார்த்தையில தான் இப்படி இருக்கா, வார்த்தையில கண்ட்ரோல் வேணும்னு பார்த்தா நேராக அடிக்க பாயிருது, வயலண்டா இறங்குறது. என்னது இது? ரொம்ப மோசமா இருக்குல்ல, புரிய வைக்க கூட முடியாது இந்த கண்டஸ்டன்ட்டுக்கு. ஏன்னா ஒரு டாஸ்க் லெட்டர் போன வாரம் பார்த்தோம்ல, முதுகுல குத்துறது தான் டாஸ்க்னு சொல்லிட்டு புரிய வச்சாரு, டாஸ்க் லெட்டரை படிக்க வச்சாரு. அதுக்கு அப்புறமும் புரியாம சுத்திக்கிட்டு அப்போ நான் விளையாடினதெல்லாம் வேஸ்டா, நான் வந்து தப்பா ஜெயிச்சிட்டேன்னு சொல்றாங்களா? ஆமா, அந்த மாஸ் டாஸ்க்ல தப்பா தான் ஜெயிச்சிருக்கிற அப்படி. அந்த கூட்டம் அன்பு கேங்னால அவங்க டார்கெட் வேறவா இருந்திருக்கு, அதுல ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு, இவர் ஜெயிச்சிட்டா அப்படி. இல்லைனா இந்த டாஸ்க்ல எங்க ஆளே காணோம் கமருதுன்னு. இப்போ ரீசெண்டாக நடந்தது இல்லை இந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல, அதுல பிரவீன் பர்ஃபார்ம் பண்ண அப்படி, பிரவீன் ஆல்ரெடி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அப்படி. இதுல எங்க இவர் பர்ஃபார்ம் பண்ணிருக்கணும்ல, ஏன் பண்ணல? ஸோ இருக்கிறதுல இவர் புடுங்குந்து ஃபுல்லாவே தேவையில்லாத ஆணிகள் தான் புடுங்கிட்டு இருக்கிறதும். இனிமே இந்த ஆணியை உள்ள வச்சுட்டு இருந்தா அந்த ஷோக்கு நல்லது இல்லை, அது வேற மாதிரி வயலண்டா போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரும்ப திரும்ப ஒரு கம்யூனிட்டியை தப்பா பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு லேஸ் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கா அப்படி. ஸோ அந்த மாதிரி சொல்லணும்னா பெருசு அது கேஸ் எழுதணும்னா ஸோ ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. இதுல வயலண்டா போறது இருக்குல்ல, அது ரொம்ப தப்பு. உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ரெட் கார்டு கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியவும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இதை செய்யலைன்னா விஜேஎஸ் தான் கண்டென்ட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.